பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாத அலங்காரமாய் இருக்கட்டும். கடவுள் பார்வையில் அதுவே விலை உயர்ந்தது. You should clothe yourself instead with a beauty that comes from within, the unfading beauty of a gentle and quiet spirit, which is so precious to God. 1 பேதுரு அதிகாரம் 3 வசனம் 4. நம்முடைய மரியன்னை பணிவுக்கும் அமைதிக்கும் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். கபிரியேல் வானதூதர் மரியன்னைக்கு தோன்றி அறிவித்த கடவுள் அளித்த மங்கள வார்த்தையை பணிவோடும் அமைதியோடும் நம் மரியன்னை ஏற்றுக்கொண்டார். அதனால் மரியன்னை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் தாயாக உயர்த்த பெற்றார். அதேபோல் நாம் நம்முடைய வாழ்வில் பணிவோடும் அமைதியோடும் செயல்படும்போது பொறுமையாக சிந்தித்து திறமையாக நம் பணிகளை செயல்பட அதுவே நம்மை வைக்கும். அதன் மூலம் நம் வாழ்வில் பல பாராட்டுகளை பெற்று வளமுடன் வாழ்வதற்கு நமக்கு நிறைய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அதனால் நம் மரியன்னையிடம் அவர்களைப் போல பணிவோடும் அமைதியோடும் வாழ்வதற்கு வரம் தரும்படியாக அவர்களுடைய மகன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டு பெற்று தரும்படியாக நாம் ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஆவே கீதம் பாடுவேன், உம் புகழை பாடுவேன், உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே. தாயெனவே யாம் அழைப்போம், தாயன்பில் வாழுவோம். தாயெனவே யாம் அழைப்போம், தாயன்பில் வாழுவோம். மாய உலகிலே காத்திடுவாயம்மா, மாய உலகிலே காத்திடுவாயம்மா. ஆவே கீதம் பாடுவேன், உம் புகழை பாடுவேன், உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே.